பிரபலங்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்துவதைப் போல மக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். நரேந்திர மோடி பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டதில் இருந்தே பல்வேறு நாடுகளுக்கு பிரதமர் செல்வதும் அந்நாட்டு பிரதமர்களை இந்தியாவிற்கு அழைப்பதும் வழக்கமாகி வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு குடியரசு தினத்திற்கு சிறப்பு விருந்தினராக அமெரிக்க அதிபர் ஒபாமா வரவிருக்கிறார். இந்நிலையில் ஒபாமாவின் பாதுகாப்பிற்காக 15,000 கண்காணிப்பு கேமராக்களை பாதுகாப்பிற்காக தலைநகர் டெல்லியில் பொருத்தியுள்ளனர். இந்நிலையில் டெல்லியை சேர்ந்த வக்கீல் மீரா பாட்டியா என்பவர் தாக்கல் செய்துள்ள மனுவில் அமெரிக்க அதிபர் ஒபாமாவின் வருகைக்காக 15,000 கண்காணிப்பு கேமராக்களை மாநகர் முழுவதும் பொருத்துகின்றனர். அவற்றை உடனடியாக நீக்கக்கூடாது என்றும் நிர்பயா வழக்கு விவகாரத்தில் தேசிய தலைநகர் முழுவதும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியுள்ளதை அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு நீதிபதிகள் பதர் துரஸ் அகமது, சஞ்சீவ் சக்சேனா அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது இதுபோன்ற பாதுகாப்பை பொதுமக்களுக்காக நாங்கள் செய்ய சொன்னால் இதுபோன்று உடனே முடியுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் மத்திய மாநில அரசுகளிடமிருந்து மறு உத்தரவு வரும் வரை அவற்றை அகற்றக்கூடாது என்றும் விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர்.